ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாசன். அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்லையே சும்மா சரவெடி தான். ஸோ தக் லைஃப் படத்தோடைய நெட்ஃப்ளிக்ஸில் வியூஸோடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்குது. ஸோ ஒரு பெய்டு அஜெண்டா மூலமாக ஒரு படத்தை எவ்வளோ தூரம் வந்து தரக்குறைவாக கொண்டு வர முடியுமோ அதை வந்து பண்ணிட்டாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. பட் நெட்ஃப்ளிக்ஸில் வேறு கதை, பயங்கரமான வியூஸு. ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் 2ல் இருக்குது அப்படிங்கிறது இன்னமும் ரீட்டன் ஆகிட்டு இருக்குது. நிறைய பார்வையாளர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது தக் லைஃப் வந்து நல்லா இல்லைனா எவன் வந்து பார்க்க போகிறான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இன்னொன்று என்னென்னா, நிறைய பேர் தேட்டரில் பார்க்காதனால கூட உள்ளே வந்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தாலும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கணும்ல, அந்த ஸ்ட்ரீமிங் மினிட்ஸ் இருக்கணும்ல, அது வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது மனதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக வந்து ஃபீல் ஆகுது அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சாரோடைய அடுத்த ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது தான் அடுத்தடுத்து எல்லாரும் கேட்குறது. இந்தியன் 3 தான் இப்போதைக்கு கமல் சார் வந்து பண்ணுறாரு அப்படின்றது அப்டேட்டு. ஏன்னா கமல் சாரோடைய போர்ஷன் மெஜாரிட்டி முடிஞ்சிருச்சு இந்தியன் 3யில். சும்மா பேட்ச் ஒர்க் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அது கூட ஒரு நாளில் வந்து முடிச்சிடலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்தியன் 3 அடுத்து கன்ஃபார்ம் அப்படின்றது எப்படி உறுதியாயிருக்கு அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எடிட்டிங்கில் ரொம்ப ஷார்ப்பாக ஒரு 2.15 கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 15 நிமிஷத்தில் படம் முடிக்கிற மாதிரி சங்கர் சார் பிளான் பண்ணுறாரு. அதில் ஒரு சில ஷார்ட்ஸ் மட்டும் ரீஷூட் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் சங்கர் கிட்ட பேசி நம்ம சுபாஸ்கரன் வந்து பேச சொன்னார் போல தெரியுது. அந்த ஒரு மீட்டிங் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோ மீட்டிங் வந்து சங்கருக்கும் சுபாஸ்கரனும் போயிட்டு தான் இருக்குது. பட் இந்த மீட்டிங்கில் வந்து எவ்வளோ செலவு பண்ணுறான்னு கேட்டிருக்காங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் வந்து 6 கோடி தான் நான் முடிச்சிருவேன்றாரு. 6 கோடி தர முடியாது, 1 கோடி தான், அதுக்குள்ளேயே நீங்கள் முடிக்க முடியுமா பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஸோ சரி, எவ்வளோ கிடைக்குதோ அதை வச்சு பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சங்கர் சாரும் பிளான். ஏன்னா இதை வச்சு தான் அடுத்து அவர் வந்து அடுத்த இடத்துக்கும் போகணும். கமல் சாருக்கும் இதை விட்டால் வேறு படமும் வந்து இனிமேல் திங்க் பண்ணி தான் வந்து அவர் சூஸ் பண்ணுறதுனால இது வந்து ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டாக இருக்குது. இந்தியன் 3 தான். ஸோ அதனால் காலதாமதமானாலும் அதை முடிச்சுட்டு தான் சங்கர் சாரும் சரி கமல் சாரும் சரி அடுத்த ப்ராஜெக்ட் வந்து போவாங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் அந்த படத்துக்கு 1.5 கோடியில் இல்லை 2 கோடியில் என்ன பண்ண முடியும் இப்போ ரீசெண்டாக அவங்க லைக்காக கொடுத்தாலும்? ஏன்னா கமல் சார் காட்சிகள் எடுத்துட்டாங்கல்ல, இன்னும் கொஞ்சம் சில பேர் காட்சிகள் தானே, அது வந்து ஈஸியாக படமாக்கிடலாம் அப்படின்ற அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் சங்கர் சாருக்கு. இன்னொன்று இந்தியன் 3யில் கமல் சாருக்கும் கான்ஃபிடென்ட் இருக்குது, சங்கர் சாருக்கும் கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக படம் வந்து ஒரு லெவலுக்கு இருக்கும். அட்லீஸ்ட் இந்தியன் 2 அளவுக்கு மோசமாக இல்லைனாலும் இந்தியன் 3யில் அந்த நம்ம ட்ரெய்லர் பார்த்தது எப்படி அதை முடிக்கிறாங்க அந்த படத்தை அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து கிரியேட் ஆகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதுக்கடுத்து தான் எஸ்யூ அருண்குமார் படமாக இருக்கட்டும், KS 237 இருக்கணும், அதுக்கடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா படம் ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து கைதி படத்தில் நடித்த அர்ஜுன் தாஸ், இந்த குட் பேட் அக்லியில் வில்லனா பண்ணியிருப்பார்ல, அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோகேஷ் அவர்கள் கமல் சாரை இயக்கும் பொழுது, நான் அவர் கூட வந்து விஜய் படமும் இயக்கியிருக்காரு, அப்போ நான் வந்து நடிச்சிருக்கேன், ப்ளஸ் கைதியில் நான் வந்து இருக்கேன். ஸோ எல்லாத்துலேயும் வந்து அவர் பெருசாக வந்து சார் சார்னு சொல்லுவார். ஆனால் கமல் சார் மட்டும், ஏ தலைவன் வந்து இப்போ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கான்ப்பா, வாப்பா சீக்கிரம் வாப்பா, தலைவர் இப்போ பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக தலைவர் தான். ஸோ அந்த மோடில் ஒரு கமலஹாசன் அவர்களுடைய ஃபேன் ரஜினி அவர்கள் படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறப்ப அந்த அவுட்புட் எப்படி இருக்கும் அப்படின்றதை பார்க்கறதுக்கு நானும் தான் ஆவலாக இருக்கேன். ஏன்னா கமல் சாருடைய தாட் ப்ராசஸ், லோகேஷோடைய அந்த டெலிவரி எல்லாமே வேறு. இதில் ரஜினி எப்படி அடாப்ட் பண்ணார் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். அந்த ஒரு விஷயம் இருக்குது. பட் அர்ஜுன் தாஸ் சொல்கிறாரு கமலஹாசனுடைய தீவிர வெறியன் அப்படின்ற மாதிரி. நான் கூட ஒரு கமெண்ட்டில் படித்தேன். அப்போ ரஜினிகாந்த் அவர்களை எப்படி கிழிச்சிருப்பான் நம்ம லோகேஷ் கனகராஜ், இப்போ வந்து அவரையே டைரக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் வந்து ஃபேக்ட். ஸோ அதுதான் எப்படி சொல்கிறது, உங்களுக்கு இது இருக்கும் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. ஸோ அர்ஜுன் தாஸ் எப்படி ஒரு கமலஹாசன் அவர்களுடைய ஃபேனோ அதே மாதிரி தான் நம்ம லோகேஷ் அவர்கள் வெறித்தனமான ஃபேன் அப்படின்றதும் ப்ரூவ் ஆயிருக்கு இதன் மூலமாக, ஸ்டேட்மெண்ட் மூலமாக அப்படிங்கிறத சொல்லிட்டு, அடுத்து நல்லதோ கெட்டதோங்க, கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா முதல் படி யார்கிட்ட வந்து எடுத்து சொல்லுவார்னா இந்த சினி உலகத்தில் நம்ம ரஜினி சார்கிட்டையும் பாலச்சந்தர் அவர்கள்கிட்டையும் தான் முதல் சொல்லுவாராம். அதாவது எந்த ஒரு விஷயம், ஒரு தோல்வி நடந்தாலும் சரி, இல்லை ஒரு வெற்றி இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணிக்கிற ஒரு ஃப்ரெண்டாக ரஜினி சார் அவர்கள். இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜூலை 25ஆம் தேதி மாநிலங்களவை எம்பி ஆகும் பொழுது கூட அவர் வந்து அந்த இதை எடுத்துகிட்டு போய் ரஜினி அவர்களை பார்த்து மீட் பண்ணி அவங்களுடைய அந்த அன்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமானது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவங்க பிளானே அதுதான், எப்படியாச்சும் நம்ம வந்து ஒரு படம் எண்ட் கேம் மாதிரி கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பிளானில் இருக்காங்க. பட் அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது, யார் அந்த லக்கியஸ்ட் டேரக்டர் அப்படின்றது நமக்கும் தெரியல. ஏன்னா பிஸ்னஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கமல் சாரோடைய குணம் பார்த்தீங்களா இதில் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். அடுத்து சிறுத்தையும் சிங்கமும் ஒன்றா மோதிச்சுன்னா எப்படி இருக்கும், அதே மாதிரி ஒன்றா மீட் பண்ணி ஃபோட்டோ எடுத்துச்சுன்னா அது எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம திருமாவளவன் ஐயா அவர்களும் கமல் சார் அவர்களும் இன்னைக்கு மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ கமல் சார் எம்பி ஆகிறதுக்காக வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு நம்ம திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு கமல் சாரோடைய ஆஃபீஸ்க்கு வந்து மீட் பண்ணி ரெண்டு பேரும் வந்து கட்டி அணைத்து ஆற தழுவி நிறையா இன்புட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். இன்னொன்று, திருமாவளவன் அவர்களுடைய பிறந்தநாள் வந்து வருது, அதுக்காக இவரை இன்வைட் பண்ணியிருக்காரு கமல் சாரை. ஸோ அவரும் வந்து அடுத்த ஃபங்க்ஷனுக்கு போகிறாரு அப்படின்ற அப்டேட்டும் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நட்பும் புரிதலும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்குது அப்படிங்கிறது தான். இவர் வந்து அண்ணன் சொல்கிறதும் அவர் இவரை தம்பின்னு சொல்கிறதும் மாற்றி மாற்றி இவர் அண்ணன் தம்பி இருக்கிற அந்த உறவு அப்படிங்கிறது அப்படியே வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வேற லெவல் மீட்டிங். அடுத்து பாலிவுட் ஆக்டர் ராஜ்குமார் ராவ் அவர்கள் கமல் சாரோடைய நாயகன் படத்தை பட்டியலிட்டு என்னுடைய ஃபேன்ஸ் ஏதாவது படம் பார்க்கணும், ஒரு சூப்பரான படம் பார்க்கணும்னா நாயகன் தான் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் தெலுங்கு ஆக்டர் ராணா தகுபதி அவர்கள் பாகுபலியில் நடிச்சார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 படம் சொல்கிறாரு, அதில் இந்தியன் படமே இல்லை.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் படம். அதில் ஒன்று படம் பார்த்தீங்கன்னா நம்ம நாயகன். ஸோ எந்த அளவுக்கு இம்பேக்ட் வந்து கமல் சார் வந்து அந்த நாயகனில் கிரியேட் பண்ணியிருந்தா அதை வந்து ஃபேவரட்டாக இவ்வளோ பேர் சொல்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ மெய் சிலிர்த்து போச்சு. அது ஒரு ராணா தகுபதிலாம் சொல்லும் பொழுது வேற மாதிரி. ஸோ இன்னைக்கு பாரதி ராஜா அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ அவருடைய காம்பினேஷனில் கேஹெச் நம்ம கமல் சார் அவர்கள் வந்து பின்னிருப்பார். மிரட்டலான காம்போ. 4 படம் பண்ணாலும் 4மே வெவ்வேறு ஜேனர். முதல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 1978ல் சாரி 77ல் 16 வயது நிலை, அது வந்து வில்லேஜ் லவ். அடுத்து 1978ல் சிகப்பு ரோஜாக்கள், அது வந்து சைக்காலஜிக்கல் படம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1981ல் டிக் டிக் டிக்கு ஒரு கிரைம் மிஸ்ட்ரி. அடுத்து 1985ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைதியின் டைரி, அது வந்து பார்த்தீங்கன்னா ரிவெஞ்ச். ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட ஆங்கிளில் கமல் சாரை வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் காமிச்சு எலிவேட் பண்ணி கமல் சாரோட ஆக்டிங் ஸ்கில்ஸை வந்து வெளியே கொண்டு வந்தது ஒரு முக்கியமான ஒரு பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா. ஸோ அவருக்கு இன்றைக்கி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நம்ம தெரிவிச்சுக்கலாம். அடுத்து கேஸ் 237 நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹீரோயின் கல்யாணி பிரியதர்ஷன் கிட்டத்தட்ட எல்லாம் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ ஆகஸ்ட்டில் தொடங்க போகிற மாதிரி அறிவிப்பு வருது, அப்படி கிடையாது. படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி தான். இப்போ இந்தியன் 3 தான் கமல் சார் ஃபோக்கஸ் பண்ணுறாரு அப்படின்றதுனால ஸோ ஜனவரிலேருந்து கேஸ் 237க்கான அப்டேட் வந்து அடுத்தடுத்து வரும். ஸோ அதை நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஓகே, ஸோ கேஸ் 237க்கு இதுதான் ஃபைனல் அப்டேட். அடுத்து இந்தியன் 3 ரஜினி நிஜமாக உள்ளே வந்து இந்த பிரேக்கிங் பாயிண்ட் கொடுத்துருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி தான் மீடியாவில் வருது. பட் எனக்கு தெரிஞ்சு அது கூட உண்மையாக இருக்கலாம். ஏன்னா வேல்பாரி இதில் சங்கர் அவர்களும் நம்ம ரஜினி சார் அவர்களும் மீட் பண்ணாங்க. அப்போ கூட ஃபோன் பண்ணி அவங்க லைக்கா கிட்ட வந்து பேச வச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ அது நடந்திருக்குமா அப்படிங்கிறது தெரியல. பட் இருந்தாலும் அதுதான் வந்து எல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறப்ப மேபி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். அது வரைக்கும் thank you guys.